எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹுடைய அன்பும் அருளும் நம்மவர்கள் மீது பொழியப்படட்டுமாக. கடந்த சில வாரங்களாக எஸ்ஐஆர் என்கிற சொல்லாடல் சமூக ஊடகங்களையும் சமுதாய மக்களையும் மிகவும் ஆர்ப்பரித்திருப்பதை நாம் பார்த்து வருகிறோம். இதை எந்த நோக்கத்திற்காக தேர்தல் ஆணையம் இதை நம்முடைய நாட்டு மக்களிடத்தில் அமலாக்க வேண்டும் என்று துடித்ததோ அந்த காரணம் பத்து பைசாவிற்கு பிரயோஜனம் இல்லை என்பது நிரூபணமாக இருக்கிறது. தேர்தல் ஆணையம் சொன்ன காரணம் என்னன்னா, நாட்டில் எஸ்ஐஆரை கொண்டு வர போறோம், இதற்கான காரணம் வெளிநாடுகளிலிருந்து சட்டவிரோதமாக வாக்காளர் பட்டியல்களில் இணைந்தவர்களை நீக்க வேண்டும், இடம் மாறியவர்களை, ஊர் மாறியவர்களை நீக்க வேண்டும், இறந்தவர்களை நீக்க வேண்டும், புது வாக்காளர்களை சேர்க்க வேண்டும், இதனால தான் இந்த எஸ்ஐஆரை கொண்டு வரோம் அப்படின்னாங்க. பீகார்ல சமீபத்தில் வெளியான அந்த அறிக்கையில சட்டவிரோதமாக வெளிநாட்டிலிருந்து வாக்காளர்களினுடைய பட்டியலில் இணைந்தவர்கள் எத்தனை சதவிகிதம்னா ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன் டூ பர்சன்டேஜ், அரை சதவீதத்திற்கும் குறைவான விகிதாச்சாரத்தில் தான் வெளிநாட்டிலிருந்து அந்த வாக்காளர்கள் சேர்ந்திருக்கிறார்கள். அந்த அறுபத்தஞ்சு லட்ச வாக்காளர்களினுடைய வாக்குரிமை பறிக்கப்பட்டதனுடைய அந்த பட்டியலை தேர்தல் ஆணையம் வெளியிடுகிறது. அதுல இருபத்தி இரண்டு லட்சம் பேர் இறந்ததாகவும், முப்பத்தி ஆறு லட்சம் பேர் இடம் மாறியதாகவும், ஏழு லட்சம் பேர் எங்களுக்கு வாக்கு செலுத்த விருப்பம் இல்லைன்னு தெரிவித்ததாகவும் அந்த பட்டியலை வெளியிட்டது. ஆனா பீகார் மாநிலத்துல பொதுவான இறப்பு விகிதாச்சாரம் இருக்கும்ல, ஒரு வருஷத்துல இத்தனை மாநிலத்துல இத்தனை பேர் இறந்து போறாங்கிற ஒரு பர்சன்டேஜ் இருக்கும்ல, அந்த விகிதாச்சாரத்தை விட தேர்தல் ஆணையம் குறிப்பிட்டிருக்கிற அந்த பர்சன்டேஜ் கூடுதலாக இருக்கிறது. இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் இறந்து போயிருக்க வாய்ப்பே இல்லைங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அதே பேர் முப்பத்தி ஆறு லட்சம் வாக்காளர்களினுடைய வாக்குரிமையை பறிச்சிருக்கிறோம், ஏன்னா அவங்க இடம் மாறியவர்கள், புலம்பெயர்ந்தவர்கள் அப்படின்னாங்க. ஒருத்தவரை வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கிறதா இருந்தா களத்துல போய் என்ன செய்யணும், விளக்கம் கேட்டு அதற்கு பிறகுதான் நீக்கணும். ஒரே ஒரு மாசம் டியூரேஷன்ல முப்பத்தி ஆறு லட்சம் வாக்காளர்களையும் சந்தித்து நேரில் கள ஆய்வு செய்து எப்படி அந்த வாக்காளர்களை வாக்காளர்களினுடைய பட்டியலில் இருந்து நீக்கியிருக்க முடியும், இது அறவே சாத்தியம் இல்லை என்பதை மக்கள் என்ன செய்யறாங்க, சமூக ஆர்வலர்கள் விமர்சிச்சுட்டு வர்றாங்க. அப்ப இதுவும் பொய். அப்ப தேர்தல் ஆணையத்தினுடைய முக்கிய நோக்கம் என்னன்னா மக்களை பிரித்து ஆட்சி செய்யணும், மக்களை பிரித்து ஆள வேண்டும். எப்படி ஆள வேண்டும்?
சிறுபான்மை சமூகத்தை அகதிகளாகவும் வெளிநாட்டிலிருந்து வந்து குடியேறியவர்களாகவும், பெரும்பான்மை சமூகத்தை இந்த நாட்டினுடைய மண்ணினுடைய பூர்வ குடிகளாகவும் மாற்றுவதன் மூலமாக பிரித்து ஆளக்கூடிய அரசியலை செய்ய வேண்டும். இது உள்துறை அமைச்சகத்தினுடைய வேலை. என்பிஆருங்கிற பேர்ல அவன் ஒரு நோட்டை தூக்கிட்டு வந்தா ஏராளமான எதிர்ப்பலைகளை அவன் சந்திக்க நேரிடும் என்பதனால அவன் என்ன செய்யறான்னா வாக்காளர் பட்டியல் மூலமாக வருகிறான். இப்போ வாக்காளர் பட்டியலில் போதுமான ஆவணங்களை நாம் சமர்ப்பிக்கவில்லை என்றால் அவன் என்ன செய்வான்? இந்த தகவலை உள்துறை அமைச்சகத்துக்கு கொடுப்பான். உள்துறை அமைச்சகம் என்ன செய்யும்? இவன்கிட்ட இந்த பதிமூன்று ஆவணங்கள் இருக்குதா, பதினோரு ஆவணங்கள் இருக்குதா, இல்லைன்னா அவனை கொண்டு போய் அகதி முகாமில் அடைக்கும். அப்ப மக்களை பிரித்தாளக்கூடிய ஆளுமையை நிறுவுவதுதான் இந்த எஸ்ஐஆர் என்பது. அதனால நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, நம்ம இந்த ஆவணத்தை ஃபில் பண்ணக்கூடாது, இந்த எனுமரேஷன் ஃபார்மை நம்ம வந்து ஃபில் பண்ணாம நம்ம எதிர்ப்பு தெரிவிக்கணும் அப்படின்னா நம்முடைய வாக்குரிமை போகும். நம்முடைய வாக்குரிமை சென்று விட்டது என்றால், அது வீணாகி விட்டது என்றால், அவன் எதை நிறுவ நினைக்கிறானோ பிரித்தாளக்கூடிய ஆட்சியை நிறுவி விடுவான். அப்ப இதை நாம் எதிர்ப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? முறையாக இந்த எஸ்ஐஆர் படிவத்தை ஃபில் செய்து அதை முழுமையாக தயார் செய்து நம்முடைய வாக்குரிமையை மீட்டு இந்த பிரித்து ஆளக்கூடிய ஆட்சியை, ஆளுமையை என்ன செய்ய வேண்டும்? தகர்த்து எறிய வேண்டும். அத்தகைய ஒரு பக்குவத்தை இஸ்லாமிய சமுதாயத்திற்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கொடுக்க வேண்டும். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
الله أكبر الله أكبر.